Hi all, welcome to my channel. It's Tuesday morning, new episode of my life. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, நம்ம என்னுடைய வேல் பூஜை ப்ளஸ் வந்துட்டு வெத்தலை தீபம் போடுறது நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் ஃபுல் வீடியோ எடுக்கலைங்க, ஏன்னா மதியம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டேன், அதனால தான் நான் எடுக்கலை. ஸோ வந்துட்டு இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச் என்ன பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் லன்ச் தான். சாம்பாரை வச்சு பீன்ஸ் கேரட் பொரியல், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாகவே வச்சுட்டோம் நாங்கள். ஏன்னா வீட்டில் வேறு முடியலையா அம்மாவுக்கு, அதனால தான் சரி எதுக்குன்னு சொல்லிட்டு சிம்பிளாகவே வச்சாச்சு. நாங்கள் ரொம்ப இன்றைக்கி வந்து பெருசாலாம் எதுவுமே நான் செய்யலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை பூஜை எப்படி, வேல் பூஜை எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ப்ளஸ் வந்துட்டு நீங்கள் எல்லோரும் கேப்ஷன் பார்த்துருப்பீங்க, தடைகளை தகர்த்து வெற்றியை கொடுக்கும் வேல் வழிபாடுன்னு போட்டிருப்பேன். ஆமாங்க, நம்ம எவ்வளோ தான் கஷ்டம் வந்தாலும் நம்ம யார்கிட்ட சொல்லி அழுகிறது, கடவுள்கிட்ட தான் நம்ம சொல்லி அழுவோம். நானுமே அப்படித்தான். ஸோ வந்துட்டு நம்ம வீட்டில் வந்து எவ்வளோ எளிமையாக நம்மளால் செய்ய முடியும் அப்படின்றது தான் நான் வந்துட்டு சொல்கிறேன். ஏன்னா எல்லாரும் மாதிரியும் நல்லா கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு முடியாது. எனக்குமே கொஞ்சம் சிம்பிள் தான். இதில் நானுமே கொஞ்சம் கொஞ்சமாக கா காசு சேர்த்து வச்சு வாங்கினது தான். நீங்களும் அது மாதிரி வேல் வழிபாடு பண்ண முடியல, வேல் வாங்க முடியலன்னு நினைக்கிறவங்க ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு வேலை வரைஞ்சி அதை வந்து ஒரு கலண்டர் பேப்பரில் ஒட்டி முருகர் பக்கத்தில் வச்சுக்கோங்க. வச்சு அது என்னது நூற்றி எட்டு தடவை ஓம் சரவணபவ சொன்னாலும் சரி, இல்லைன்னா கந்த சஷ்டி கவசம் விளக்கேற்றி மனமுருகி நம்ம சாமிக்கிட்ட வேணுனாலும் சரி, இல்லை என்கிட்ட வேல் இருக்குது ஆனால் என்னால் நிறைய பொருட்கள்லாம் வச்சு பண்ண முடியாதுன்னா ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளாகவும் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு ரூபாய்க்கு விபூதி பாக்கெட் வாங்கிக்கோங்க, அஞ்சு ரூபாய் சந்தனம் வாங்கிக்கோங்க, தண்ணீர் போதும். தண்ணியில் ஃபஸ்ட்டு வேலை அலசிட்டு நல்லா வேலை கழுவிட்டு சுத்தமான தண்ணியில் அதுக்கப்புறம் வந்துட்டு பால் வாங்க முடிஞ்சால் பால் ஒரு நூறு பால் வாங்கி வச்சு சும்மா ஒரு சின்ன டம்ளருக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மூணும் வச்சு வழிபாடு பண்ணாலே போதும். நான் வந்து என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ரொம்ப சிம்பிளான பொருள் மட்டும்தான் வச்சு பண்ணியிருப்பேன். தேன் பாட்டில் வந்து பத்து ரூபா தான். ஸோ தேன், தயிர், சந்தனம், விபூதி, பால், பன்னீர் கொஞ்சம், அவ்வளோதான். இதெல்லாம் முடியாது அப்படின்னா என்னால் மூணு பொருள் தான் பண்ண முடியல, பால் மட்டும்தான் பண்ண, தாராளமாக நம்ம பால் மட்டுமே வச்சு பண்ணிக்கலாம். அதுதான் மெயினு. ஸோ அதனால் முடிஞ்ச ஒரு அஞ்சு ரூபா விபூதி பாக்கெட் வாங்கி வச்சு அந்த விபூதி அபிஷேகமும் பண்ணிக்கோங்க. அது இன்னுமே நல்லது. நம்ம வீட்டில் எளிமையாக இந்த மாதிரி நம்ம செஞ்சு வந்து முருகரை வந்து வழிபடலாம். ஏன்னா கலியுக கடவுள் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் வந்து நம்ம நம்பிக்கையாக கண்டிப்பாக மனசோட முழு மனசாக நான் உங்ககிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டேன், நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அதுக்குண்டான பலன் வந்து கிடைக்கும். கிடைக்காமலாம் இருக்காது. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கிடச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன் நான் பண்ண பூஜைக்குனால. அதனால தான் நான் சொல்கிறேன். முழுசாக நிறுவனதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை முடிஞ்ச வரைக்கும் யாரும் கடன்லாம் வாங்காதீங்க, சரிங்களா? வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ஐயோ அந்த கடன் எனக்கு அடைபடவே மாட்டேங்குது, எவ்வளோதான் நான் வட்டி கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா செவ்வாய்க்கிழமை கடன் வாங்குறதை காட்டிலும் நம்ம வாங்கின பணத்தை கொடுக்க பாருங்க. மோஸ்ட்லி செவ்வாய்க்கிழமை கடன் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கடன் அடையும், அதுக்காக தான் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை யார்கிட்டயும் கடன் வாங்குறத வச்சுக்காதீங்க. பெரும்பாலும் மேக்ஸிமம் கடன் வாங்காமல் குடும்பம் நடத்துங்க. அதுதான் இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு நல்லது. எல்லோரும் இஎம்ஐ போட்டு இப்போ லைஃப் போயிட்டுருக்கு எல்லாருக்குமேவும்.
அதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டால் மட்டும்தான் நம்ம வந்து மனசுக்கு நிம்மதியாக வாழ முடியும். இல்லைன்னா ரொம்பவே கஷ்டங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்துட்டு நான் வெத்தலை தீபம் நல்லபடியாக போட்டு முடித்து சாமி கும்பிட்டுட்டேன். இது I think பத்தொம்போதாவது வாரமோ இருபதாவது வாரமோ மறந்து போச்சு. நான் என்னுடைய இதில் பார்த்தா தான் தெரியும் அது எத்தனாவது வாரன்றது. நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். நீங்கள் யாரெல்லாம் இன்றைக்கி வேல்முருகன் வச்சு ஐ மீன் வேல் வச்சு சாமி கும்பிட்டீங்க, கோயிலுக்கெலாம் போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் பக்கத்தில் உள்ள முருகன் கோயிலுக்கு தான் போனேன். ஏன்னா ரொம்பலாம் நான் போகலை. அதே மாதிரி டெய்லி அட்லீஸ்ட் ஒரு தடவையாச்சும் நீங்கள் வந்து வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிடு. காலையில் வீட்டில் பெண்கள் இருந்தீங்கன்னா பரவாயில்ல, எல்லா வேலையும் முடிச்சுட்டு லேட்டாக. எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் லேட்டாக தான் விளக்கு எல்லாத்துக்கும் சமைச்சு ப கொடுத்துட்டு சாப்பிட்டு இப்படி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள்லாம் அவங்க போனதுக்கப்புறமா குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் விளக்கேற்றி சாமி கும்பிட்றது காலையில் ஒரு ஒம்பது மணி ஆகிடும். எப்படி ஒம்பது ஒம்பதரை மேக்ஸிமம் ஆகிடும். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் என்ன செய்கிறோமோ அது வீட்டில் பாலை காய்ச்சினீங்களா அது ஒரு டம்ளர் வச்சுடுங்க. இல்லை நாங்கள் வந்து டெய்லி நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நாங்கள் வந்து சுத்தபத்தமாக தான் இருக்கோம், எந்த இதுவும் இல்லை அப்படின்றதுனால நம்ம சா எப்போவுமே முதல்ல வந்து நாங்கள் சாதம் வச்சுருவேன் நான். மற்றதெல்லாம் பண்ணால் கொஞ்சம் லேட் ஆகும். சப்போஸ் சாதம் இருந்துச்சுன்னா தயிர் சாதம் ஊறுகாய் கூட வீட்டில் வச்சு கொண்டுட்டு போயிடுவாங்க தங்கச்சி அப்படின்றதுக்காக. சாதம் வச்சோம் அப்படின்னா அந்த சாதத்தை முதல்ல எடுத்து அதை மட்டுமாவது அதில் லேசாக ஒரு கரண்டி நல்லெண்ணெயை ஊற்றி நீங்கள் வச்சு சாமி கும்பிட்டாலே போதும். நிறைய நெய்வேத்தியம் வைக்கணும்னு அவசியமே கிடையாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் வந்து வேல் பூஜை பண்ணுங்கள். வீடியோட எண்டுக்கு வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். I think இது வரைக்கும் வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த கந்தன் அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் my channel and keep supporting me. இது வேல் வழிபாடு நான் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். நீங்கள் யாரெல்லாம் இன்றைக்கி வந்துட்டு சாமி கும்பிட்டீங்க, எந்த மாதிரி வச்சு அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு டின்னர் தான். அது பார்த்தீங்கன்னா மைதா ரவையும் கலந்து, மைதா ரொம்ப சேர்க்க மாட்டோம். ஆக்சுவலி என்றைக்காவது எனக்கு சாப்பிடணும் போல் இருக்குது, என்னடா செஞ்சு சாப்பிட்டு இருந்துச்சுன்னா அன்றைக்கி மைதா ரவை வந்து நைட் நே செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்து எங்கள் வீட்டில் மைதா ரவையை கரைச்சி தோசை ஊற்றி சாம்பார் நிறையா இருந்தது. ஸோ அதை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, ஏன்னா மறுநாள் செய்யணும்ல சாப்பாடு, அதுக்காக அதை வச்சு சிம்பிள் டின்னர் முடிச்சாச்சு.